யானை இறந்து போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சைடில். ஃபுல்லாக கைஸ் ரோடு ஃபுல்லாக யானையோட இதுதான். ஃபைனலாக ஒரு யானையை பார்த்தாச்சு. ஹலோ கைஸ், எல்லாமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட தமிழ்நாடு பட்ஜெட் சீரீஸில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கேரளாக்குள்ளே வந்துட்டு திருப்பி நம்ம வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே போக போகிறோம். அண்ட் இப்போ வந்து நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டணம்திட்டா அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்கேன் மக்களே. பட்டணம்திட்டாலேருந்து பார்த்தீங்கன்னா குமுளிக்கு கவி வழியாக ஒரு சூப்பரான ஒரு Bus ட்ராவல் வந்து நம்ம பண்ண போகிறோம் மக்களே. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வழியாக ஒரு அட்வென்ச்சரான ஒரு ரைடு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நான் கவர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்த ஒரு இதுதான் கவி. நிறையா பேருக்கு வந்து இந்த இடத்த பற்றி தெரியாது. பட் இது வந்து ஒரு சூப்பரான ஒரு இடம். இதில் வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம அந்த வழியாக போக முடியாது. ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடு. பைக்கில் போக முடியாது, பஸ்ஸில் தான் போக முடியும். ஒரு நாளைக்கு 30-40 ஜீப் மட்டும் தான் போக முடியும். ஸோ ரொம்ப ரெஸ்ட்ரிக்டான ஒரு இடத்துல வெறும் 200 ரூபாவோ 205 ரூபாவோ கொடுத்து நம்ம கிட்டத்தட்ட 4-5 hours full and full forest வழியாக போக போகிறோம். இப்போ பட்டணத்திட்டாலேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். காலைல 5:30 மணி, காலைல 6:30 மணிக்கு நம்மளுக்கு பஸ்ஸு. போக போக பேசுவோம். போன வீடியோ எப்படி இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டிங்களாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். And let's go guys. 6:30க்கு bus. So வந்து நான் 5:45க்கு வந்து கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா இங்கே தான் ரூம் எடுத்திருந்தேன். பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்றாப்புல அசீம் டூரிஸ்ட் ஹோம்னு சொல்லிட்டு பட்ஜெட் சீரீஸு. ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. தயவு செஞ்சு இங்கே தங்கிடாதீங்க. 600 ரூபா தான் ரூமு. பட் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ரூம் ஃபோட்டோ இங்கே போடுறேன். பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே எடுத்திருந்தேன். ஏன்னா காலைல நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்ல, சொல்லப்போனால் 50 மீட்டர் கூட கிடையாது. இங்கேருந்து அங்கே எடுத்திருந்தேன் ரூமு. ஏன்னா தெரியும் காலைல நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கணும். அதனால் வந்து பக்கத்துலேயே இருந்தால் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே எடுத்திருந்தேன். இதுதான் சபரிமலைக்கு ஹப்பு மாதிரி. இங்கேருந்து பம்பா எல்லா ஊருக்குமே பஸ்ஸு கிடைக்கும் பட்டணத்திட்டாலேருந்து. ஸோ பார்ப்போம். Welcome to Kerala. Cheers. நம்ம போகிறது ஒரு வெள்ளை கலர் Bus தான். இன்றைக்கி எல்லாம் மலையாளத்தை தான் போட்டிருக்கு பாருங்கள். என்ன ஊருன்னே புரியல. அண்ணே கும்ளி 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 அண்ணே கும்ளி கும்ளி எதையும் காணாமே. 6:30 மணிக்கு தான் bus. Let's wait and watch. உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து இது வரைக்கும் கேரளாவோட KSRTCயில் போகலன்னா தயவு செஞ்சு ஒரு நாள் போய் பாருங்கள். பஸ்ஸெல்லாம் பிடிக்கும்னா அவங்க ஓட்டுற ஸ்டைலுக்கெலாம் நான்லாம் பெரிய அடிமா. அவங்க வேறு மாதிரி ஓட்டுவாங்க மக்களே.
நீங்கள் KSRTCயில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேற்று நைட்டு கூட வந்தேன், மிரள விட்டுட்டார். அது ஒரு வேறு மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து KSRTCக்குனே உள்ள ஒரு ஸ்டைல் அது. அது வந்து இந்த டிப்போ பஸ்ஸுக்குமே அது வராது. அது KSRTCக்கு மட்டும்தான் வரும். ஸோ உங்களுக்கு KSRTCயில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சா சூப்பர் ஃபாஸ்ட்டில் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு ரைடாக இருக்கும். அந்த ஃபஸ்ட் டைம்லாம் போனீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. முன்னாடி சீட்டில் போய் உட்காந்துக்குங்க, வேறு மாதிரி இருக்கும். நம்ம பஸ் இன்னும் வரல, 6 மணி ஆச்சு, வெயிட்டிங். இந்த பஸ்ஸு வந்து KSRTCயோட புதுசு. இது வந்து இப்போ ரீசெண்டாக ஷிஃப்ட்டில் போட்டது. இது வந்து BS6ன்னு நினைக்கிறேன். ஆமாம், BS6 Prakash பாடி. தலைவன் இவனோட இவங்க தான் மாசு. அந்த பழைய பாடி இருக்குது தெரியுமா, சும்மா டக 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 டகன்னு இருக்கும். ஒரு வேற ஃபீல் தருவாங்க இவங்கெல்லாம், வேற மாதிரி ஃபீல் தருவாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளோட பஸ்ஸு வந்துருச்சு, கவி பஸ்ஸு வந்துருச்சு. நம்ம தான் மொத ஆளு. ஐயோ thanks சேட்டா. மிஸ், நம்ம தான் போர்டே மாற்றிருக்கோம் வண்டியில். அப்போ மொதல் சீட்டை பிடிச்சாச்சுடா சாமி. இந்த சீட்டுக்காக தான் ஓடி வந்தேன். கரெக்டாக 6:10 பஸ் வந்துருச்சு. பாருங்க, ஓல்டு ஸ்டைல். என்னடா சரத்து அப்படின்னு கேட்காதீங்க, இன்னும் இந்த பஸ் எல்லாம் இப்படி தான் இருக்குது. கரெக்டாக 6:15 ஸ்டாண்டுக்கு வந்துருச்சு. நான் ஏறி சீட்டை பிடிச்சிட்டேன் முன்னாடியே, முதல் சீட்டை. பாருங்க, பட்டணம்திட்டா கவி குமுளி. 6:30க்கு ஒரு பஸ்ஸு, 12 மணிக்கு ஒரு பஸ்ஸு, மொத்தமாக 2 பஸ்ஸு தான். இந்த பஸ்ஸு மட்டும்தான் கவி வழியாக போகும், வேறு எந்த பஸ்ஸுமே கவி வழியாக போகாது. ஸோ வந்து இதை விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸே கிடையாது. பஸ்ஸில் கூட்டம் இல்லை. முன்னாடி அது ஒரு படம் வந்துச்சு மக்களே, படம் வந்த புதுசில் ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சு. இப்போ யாருமே கூட்டமே இல்லை. ஆக்சுவலாக லக் இருந்தால் யானையிலேருந்து எல்லாமே பார்க்கலாம். வேறு லெவல் டீப் ஃபாரஸ்ட்டில் போகும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி KSRTCயில் கண்டக்டர் வந்து முன்னாடி உட்கார மாட்டார். அதனால் நீங்கள் தைரியமாக போய் முன்னாடி உட்காரலாம். ஸோ நம்ம இதில் வந்து பிரச்சனையே கிடையாது. KSRTCயில் கண்டக்டர்ஸ் வந்து பின்னாடி தான் உட்காருவாங்க. பஸ் ஃபேன்ஸ்லாம் வந்தீங்கன்னா மறக்காமல் முன்னாடி போய் உட்காருங்க. பழைய KSRTC experience பண்ணுறதுக்கான திருப்பி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்குது. ஸோ இது மூலியமாக நீங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு KSRTCயோட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கும். வேறு லெவலில் ஒரு பயணம், வாங்க போகலாம். கரெக்டாக 6:30 கிளம்பிட்டாங்க. 6:35 இன்னைக்கு. ஏன்னா பஸ்ஸில் யாருமே இல்லை, ரொம்பவே 4 பேர் தான் இருக்கும். ஸோ வந்து பொறுமையாக ஒரு 5 நிமிஷம் late bus. So let's begin guys. இன்னும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இந்த டெக்னிக் தான் யூஸ் பண்ணுறாங்க. வெளில பின்னாடி வந்து கண்டக்டர் வந்து இழுப்பார், இங்கே வந்து இதாகும். டிக்கெட் ரேட் வந்து பட்டணம்திட்டாலேருந்து குமுளிக்கு 208 ரூபா. வெறும் 208 ரூபாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பக்காவான ஒரு ஃபாரஸ்ட் ரைடு வேறு மாதிரி இருக்கும். ஸோ 208 ரூபாய்க்கு வேறு மாதிரி ஒரு விஷயம். இப்போ பாருங்கள், 208 தான் இந்த டிக்கெட்டோட ப்ரைஸ்.
டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது. இப்போ தான் நாங்கள் வந்து பட்டணத்திட்டாலேருந்து சபரிமலை ரோட்லேருந்து ரைட் எடுத்துட்டோம். ஸோ வந்து இனிமேல் வந்து மெயின் ரோடு கிடையாது. மெயின் இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது எல்லாமே மெயின் ரோடு ஃபுட்டேஜஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இனிமேல் வந்து நம்ம மெயின் ரோட்லேருந்து ரைட் எடுத்துட்டோம். ஸோ இது பவர் ஸ்டேஷன் வழியாக போகுது. பஸ்லேயே மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 பேர் கூட இல்லை, உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி நான் ஒரு ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா குமுளிக்கு டிக்கெட்டு அவர்கிட்ட கேட்டேன். கண்டக்டர் என் கூட தான் உட்காந்துருந்தாரு. ரொம்ப நல்லா பேசினார், செம்ம ஃப்ரெண்ட்லியான க்ரூ. குமுளிக்கு எத்தனை டிக்கெட்டுன்னு கேட்டப்போ ஒரே ஒரு டிக்கெட்டு தான், நீங்கள் ஒரு ஆள் தான் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து சாட்டர்டே சண்டே நல்லா க்ரௌட் ஆயிரும் அப்படின்னாரு. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு எப்படி இந்த ரூட்டு தெரியும் அப்படின்னு கேட்டார். நான் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு. ஸோ இனிமே தான் நம்ம காட்டுக்குள்ளே போக போகிறோம். இன்னும் செக் போஸ்ட்லாம் வரும். ஸோ செக் போஸ்ட்லாம் வந்துருச்சுன்னா அது ரியல் ஃபாரஸ்ட் பிகின்ஸ். இன்னும் செக் போஸ்ட் வரல, பட் நல்லா இருக்கு, செம்ம வைப்பாக போகுது. அண்ட் வெதரும் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது, செம்ம வெதரு சூப்பராக இருக்குது. நான் கேட்டேன் யானையெல்லாம் பார்ப்போமான்னு. லக்கு வேணும், நாங்கள் ஒரே தடவை 15 யானை பார்த்துருக்கோம் ஒரு ட்ரிப்பில். அண்ட் இன்னைக்கு ஃப்ரைடே வந்து ஒரு 2 நாள் முன்னாடி யானை வந்து மெயின் ரோட்டில் நடந்து போச்சான், கிட்டத்தட்ட பின்னாடியே வந்தாங்களா ரிவர்ஸில். ஸோ வந்து it's pure luck தான், பார்ப்போம் அப்படின்னாரு. இருந்தால் நாங்கள் நிப்பாட்டுவோம், கவலைப்படாதீங்க அப்படின்னாரு. Thanks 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 அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ பியூர் KSRTC vibe. இங்கே பாருங்கள், கையை பாருங்கள், குடிச்சிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அவ்வளோதான் விழுந்துருவீங்க. செக் போஸ்ட் வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு செக் போஸ்ட் பாருங்கள், இதுதான் செக் போஸ்ட்டு.
The ride has begun. ஃபுல்லாக காட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஒத்தடி பாதை தான் நம்ம ஃபுல்லாகவே. ஃபுல்லாக மரம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அப்படியே விழுகுது, எல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்கு. அவர் பாட்டு இடிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ நம்ம லக்கு பார்ப்போம் யானைக்குன்னா வருதான்னு. அடுத்து 80 கிலோமீட்டருக்குமே டீப் ஃபாரஸ்ட். 8:30 மணிக்கு ஃபாரஸ்ட்டில் என்டர் ஆகிருக்கோம். இத்தனை மணிக்கு வெளியே அவுட் ஆகுறோம். அதான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அப்படியே போயிட்டே இருக்காரு. எல்லாம் சைடில் உட்காந்துருக்கவங்களாம் பார்த்து எல்லாம் வண்டிக்குள்ளே அடிக்குது. கைஸ், இது வந்து குமுளிலேருந்து வர பஸ்ஸு. 5:30 மணிக்கு கிளம்புற பஸ் ஆன இதை குமுளிலேருந்து 5:30 கிளம்புற பஸ்ஸு மக்களே. ஒத்தடி பாதை தான். இப்போ 2 பஸ்ஸு வந்தால் கஷ்டம். இப்போ வந்து ரொம்ப தூரம் ரிவர்ஸ் போய் தான் அவங்க வந்து இதை சார்ட் அவுட் பண்ணணும். நான் ரோடு பார்த்துருப்பீங்க நீங்கள், ரொம்ப கஷ்டம். பஸ்ஸில் யாருமே இல்லை கைஸ், மொத்தமாகவே 4 பேர் தான் இருக்கும். எல்லாரும் இறங்கிட்டாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிப்பாட்டியிருக்காங்க ஒரு சும்மா ஒரு டேம் பக்கத்தில், ஒரு லேக் பக்கத்தில். இங்கே பாருங்கள் எவ்வளோ யானையோட டங்குன்னு. ஆனால் யானையை மட்டும் காணோம். இங்கே சும்மா வந்து போட்டு போயிடுறீங்களா அங்கங்கே எங்களெல்லாம் ஏமாத்துறதுக்கு? ஃபுல்லாக கைஸ் ரோடு ஃபுல்லாக யானையோட இதுதான். இங்கே நிப்பாட்டுறாங்க. இங்கே பாருங்க, முன்னாடி பாருங்க இவ்வளோ. டேய் எங்கடா போனீங்க, எவனா ஒருத்தனாச்சும் கண்ணுக்கு முன்னாடி வாங்கடான்னு இருக்கிற மாதிரி இருக்குது. பட் வேற மாதிரி ஒரு ரைடு மக்களே, அசந்துட்டேன். அண்ணன் டிரைவர் அண்ணன் இருக்காப்புலே வேற மாதிரி ஓட்டினார், பின்னி எடுத்துட்டாப்புல. வேறு மாதிரி ஒரு அனுபவம். யாருமே இல்லை பஸ்ஸில் மொத்தமாகவே 1 2 நாங்கள் 5 பேர் மொத்தமாக, டிரைவரையும் கண்டக்டரையும் சேர்த்தா 7 பேர் மொத்தமாக. நான் எப்படியாச்சும் போகிறதுக்குள்ள ஒரு யானையை பார்த்துடலான்னு பார்த்தா நம்மளை யானையை விட்டே. ஆனால் நிறையா இருக்குது மக்களே. இது ஒன்றும் நீங்கள் வால்பாறை அதிரம்பள்ளிலாம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் கொஞ்சம், இதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. ஒன் வேலை மட்டும் இந்த பஸ்ஸு மட்டும்தான், இங்கே வேறு எதுவுமே வராது, வேறு வண்டியே கிடையாது இங்கெல்லாம். நீங்கள் கவி குமுளிலேருந்து வந்தால் கூட ஒரு நாளைக்கு 30 வண்டியை ஜீப்போ அலோவ் பண்ணுவாங்க போல. அதுவும் இங்கேருந்து நாங்கள் கவிக்கே இன்னும் 30 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீங்கள் இந்த பஸ்ஸை விட்டால் இதுக்கு இந்த இடத்துக்குள்ளே நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வேறு சோர்ஸே கிடையாதுன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இரும்பு ஒரு புல்லட் ப்ரூஃப் மாதிரி எல்லாம் செடி கொடி எல்லாத்தையும் இடித்து டம் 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 டம்னு சத்தம் மட்டும்தான் கேட்குது. இடிக்குது நாலா பக்கமும் செடி கொடி எல்லாத்தையும் இடிச்சிட்டான்னு வேற மாதிரி ஓட்டிகிட்டு வந்தார். நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இன்னும் நிறைய தூரம் இருக்குது, வாங்க தொடர்ந்து பார்ப்போம். ஸோ நீங்கள் வந்து இந்த எக்ஸாட்டிக் ரூட்டை ட்ரை பண்ணணுன்னா மறக்காமல் இந்த பஸ்ஸை நீங்கள் பட்டணத்திட்டாலேருந்து ஏறலாம். இல்லாட்டி குமுளிலையும் அதே மாதிரி காலைல 5:30 6:30க்கு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அட்வென்ச்சர் பிடிக்கும்னா, பஸ்ஸும் பிடிக்கும்னா this route and this bus is a heaven guys. So miss பண்ணிடாமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம் கைஸ். பஸ்ஸு கிளம்பிட்டு கயிறில் முடிஞ்சிருக்காங்க கைஸ். பாருங்கள், பஸ்ஸில் யாருமே இல்லை பாருங்கள். நாங்கள் ஒரு ஆள், நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம் மொத்தமாகவே. லக்கு வேணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க கஷ்டம். கைஸ் இங்கே பாருங்க, அப்பா எப்படி இருக்குன்னு. ஐயோ வேற மாதிரி.
ஓ, பைப்லேருந்து வந்தது. ஓகே, இந்த வழியாக தான் போகுது. ஐயோ கைஸ், அந்த நேர்மலை கைஸ், அந்த இது இருக்குல்ல, அங்கே இருக்குல்ல, அதுதான் வந்து மகர ஜோதி பார்க்குறதா. சபரிமலையிலேருந்து பார்ப்போம்ல, அதுதான் வந்து மகர ஜோதி பார்க்குற இடம். ஓ, இவ்வளோ க்ளோஸாக வந்துட்டோமா? அந்த நேர் அதானே. கவி ஃபாரஸ்ட் ஸ்டேஷன், இதுதான் செக் போஸ்ட்டு. செம்ம ரைடு. அந்த அடுத்த செக் போஸ்ட் பக்கம் கிட்டத்தட்ட நிப்பாட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 10:35 மக்களே, கனெக்ட் பண்ணிக்க. நான் முன்னாடி சொல்லியிருப்பேன். அப்போலேருந்து இது வரைக்கும் ஃபுல் ஃபாரஸ்ட் தான், ஒத்தையடி ரோட்டில் தான் ஃபுல்லாக வந்தோம். வேறு மாதிரி. இப்போ வந்து இங்கே கவி ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஸ்டேஷன் இருக்குது, ஒரு ஃபாரஸ்ட்டோட இது. ஸோ அங்கே நிப்பாட்டியிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு யானை வேறு வரவில்லை, இறந்து போச்சு. அதை நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. யானை இறந்து போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சைடில். அது வீடியோ எடுக்க வேணாம், நான் எடுத்தேன், பட் அதை வேணாம் எடுக்கக்கூடாதுன்னு உடனே ஃபாரஸ்ட் சொன்னனால அதை நான் போடவும் மாட்டேன். ஸோ வந்து வரிசையாக ஜீப்பில் நின்றுட்டு இருந்துச்சு. என்ன ரீசன் தெரில, பட் ஒரு பெரிய எலஃபண்ட்டு.
ஃபைனலாக ஒரு யானையை பார்த்தாச்சு கைஸ். ஃபைனலாக ஒரு யானையை பார்த்தாச்சு, தெரியுதா? கரெக்டாக 11:45. இதோட ஃபாரஸ்ட் ஓவர். Thank you அப்படின்னு போர்டு போட்டிருக்கு. பெரியார் டைகர் ரிசர்வ் தமிழ் இன்னும் கேரளாவில் தான் இருக்கும். இதோட முடிஞ்சிருச்சு. பார்த்துங்க, கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் ஃபுல்லாக ஃபாரஸ்ட்குள்ளே கைஸ். நம்ம எதிர்பார்த்ததோட வேறு மாதிரி ரைடு அது கைஸ். ஃபைனலாக குமுளி பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. எத்தனை மணிக்கு? கரெக்டாக 12:30க்கு அவர் சொன்ன மாதிரி 12:30 தானே ஆகுது. ஆமாம், குமுளி பஸ் ஸ்டாண்டு. ஐயோ, என்ன மாதிரி ரைடு தெரியுமா அது? வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு ரைடு. தேங்க்ஸ்ண்ணா. நல்லா செம்ம செம்ம டிரைவிங், சூப்பர் டிரைவிங். அது லாலிபாப் வச்சுக்கிட்டு ஒரு டிரைவிங், சூப்பர் டிரைவிங், சூப்பராக ஓட்டுனீங்க. என்ன மாதிரி ஓட்டினாரு. பேசுவோம் பேசுவோம், வரேன். வேற மாதிரி இருந்துச்சு கைஸ். பார்த்துருப்பீங்க, தலைவன் லாலிபாப் ஒரு கையில் வச்சுக்கிட்டு என்னம்மா ஓட்டினார்ல, வேற மாதிரி ஓட்டினார். பின்னி எடுத்துட்டாப்புல, பெண்டு கிண்டெல்லாம் அசரவே இல்லையா. செம்ம டிரைவிங், செம்ம பொசிஷன். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா அந்த ரூட்டு 80 கிலோமீட்டரு திக் ஃபாரஸ்ட் மக்களே, யாருமே நினச்சாலுமே போக முடியாத ஒரு ஃபாரஸ்ட்டு. ksrtc மட்டும்தான் போகும். ஸோ வந்து அந்த ஃபாரஸ்ட் வழியாக நம்ம வந்தோம். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக ஒரு யானையை பார்த்தேன் தூரத்தில். பட் உங்கள் லக் இருந்தால் முன்னாடியே வந்திருக்கான். அவருக்கு முன்னாடி வந்து பஸ்ஸெல்லாம் இடித்து பின்னாடிலாம் தள்ளி விட்ருக்கான். ஸோ வந்து உங்கள் லக்கு தான் எல்லாமே அனிமல் சைட்டிங்கை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் இந்த vlog. So முக்கால்வாசி எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பேன். குமுளியில் வந்து இறங்கிட்டேன். ஸோ அந்த நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Tuberbasss. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ, லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க மக்களே. பாய்.